ஞானிகள் அருள் செய்தால்தான் கவலை இல்லா வாழ்வு வரும். அப்போ அந்த கவலை தீர்ப்பது யார்? அது சொல்ல வள்ளுவன் சொல்லுவான். தனக்கு உகமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கள். தனக்கு நிகரானவனே இல்லை. யாரானா பந்த பாசத்தை உடைத்தேர்ந்தவன், காமத்தேகத்தை நீத்து ஞான தேகமாக்கி கொண்டவன், மரணமில்லா பெருவாழ் பெற்றவன், இயற்கை அறிந்து இயற்கை வென்றவன், அவனே கடவுள். அவன் செய்த தவத்துக்கு ஈடே கிடையாது. தம்மை வஞ்சிக்கக்கூடிய காம தேகத்தை நீத்து ஞான தேகமாக்கிக் கொள்கின்ற பக்குவம் உடையவன் எவனோ அவன் கடவுள். அவனுக்கு நகர் அவனே தான். சாதாரண விஷயம் இல்லை. பசி மனிதனுக்கு இருக்கும், அவனுக்கு இருக்காது. காமம் மனிதனுக்கு இருக்கும், அவனுக்கு இருக்காது. நரதலை மூப்பு அவனுக்கு இருக்கும், அவ இவ இவனுக்கு இருக்காது. நரதலை மூப்பு இருக்காது, காமம் இருக்காது. பாசமற்ற தேகம், அதாவது தோஷமற்ற தேகம். தேகம் தெய்வீகமாகிவிட்டது. அவன் எதையும் வெல்லுவான். கா காலனை வெல்லுவான். யமனை வெல்லுவது சாதாரண விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லை, அவன் நினைத்தால் ஆணை பெண்ணாக்குவான், பெண்ணை ஆணாக்குவான். இங்கே இருந்து கொண்டே உலகத்தில் உள்ள எல்லா விஷயத்தையும் பார்க்கும் வல்லமை பெற்றவன் அவன். தன்னிடம் பக்தி உள்ளவர்கள் ராமலிங்கசாமியுடைய சீடர்கள், தொண்டர்கள். ராமலிங்கசாமியை தேட சீடர்கள் எதை விரும்பினாலும் செய்வார். நம்ம பாவத்தையும் பொடியாக்குவார். பாவம் தானே தொடர் பிறகு காரணம், பாவத்தை நீக்குவார். அப்போ எல்லாவற்றையும் செய்து எதை கேட்டாலும் செய்வார்கள். என்ன ஆச்சரியம்னா, இப்போ ராமலிங்க சாமியிலே நான் செய்த பாவங்களெல்லாம் பொடி பொடியாக வேண்டும், நீரே அருள் செய்ய வேண்டும். பாவங்கள் பொடியாகும். பாவங்கள் தான் காமமாக, நோயாக, வறுமையாக, பிரச்சனையாக இருக்குது. மன அமைதியை கெடுப்பது காமம். அதை இல்லாத செய்துவார். காமமற்ற தேகம், காமம் இல்லாத வாழ்க்கை. அப்போ எதையும் கேட்டவுடன் செய்யக்கூடிய வல்லவர்கள் ஞானிகள்.